விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் உரிமைகள் வழங்கும் விழாவினுடைய தலைவர் தோழர் தொல் திருமாவளவன் அவர்களே இங்கே இருக்கிற தோழர் ரவிக்குமார் தோழர் சுந்தர செல்வன் தோழர் வண்டியரசு ஆகிய தோழர்களே காயித நிலத்திரை காஜா மொய்தீன் பாகவி அவர்களே அயோத்திதாசர் ராதவன் முனைவர் ஜம்புலிங்கம் அவர்களே அம்பேத்கர் சுடர் கே எஸ் சலம் அவர்களே காமராசர் கவிர் வைத்திலிங்கம் அவர்களே ஒளி சத்யராஜ் அவர்களே அரங்கு நிறைய இருக்கிற அருமை நெஞ்சங்களே உங்கள் அனைவருக்கும் என் சார்பிலும் நான் சார்ந்த தமிழ் தேசிய விடுதலை இயக்கத்தின் சார்பிலும் முணக்கத்தையும் நன்றியையும் உரித்தாக்கிக் கொள்கிறேன் மார்ச் மாமணி என்ற விருதினை எனக்கு வழங்கி இருக்கிறீர்கள் நான் எண்ணி பார்க்கிறேன் அப்போது எனக்கு ஒரு பதினாலு வயதுதான் இருக்கும் என்னை முதன்முதலாக இறை மறுப்பாளனாக சாதி மறுப்பாளனாக சமய மறுப்பாளனாக என்னை மாற்றிய என் அறிவு தந்தை ஜான் அவர்கள் கட்டச்சு புயல போன இடத்தில் அவரோடு பழகினேன் அங்கு ஒரு படம் மாற்றப்பட்டிருந்தது இந்த படத்தை பார்க்க எனக்கு ஆறு மாக இருந்தது இந்த படம் யாருடையது என்று கேட்டேன் அவர் சொன்னார் உடைய படம் என்ன இவருக்கு இப்படி முகமெல்லாம் முடியாக இருக்கிறது என்றே சொன்னார் சிங்கம் தான் இருக்கும் என்றார் எப்படி சிங்கம் காட்டுக்கு ஒரு சிங்கம் இந்த உலகத்திற்கு ஒரே ஒரு காரல் பதிலளித்தார் மார்சை அறிந்து கொள்ள வேண்டும் கற்றுக்கொள்ள வேண்டும் என்ற ஆர்வம் அப்போதுதான் தொடங்கியது ஆனால் அவ்வளவு கற்பது அவ்வளவு எளிதல்ல என்பது புரிந்தது ஒரு காரணம் சிங்கத்தோடு சேர்ந்து வாழ்வதற்கு ஒரு குட்டி சிங்கமாக இருக்க வேண்டும் சிங்கத்தோடு வேறு யாரும் சேர்ந்து வாட முடியும் மார்சை

இடமாக திகழ்கிற மூலதனத்தை தாஸ் கேபிட்டலேயே எழுதின ஆனால் மார்க்சை அரசியல்வாதி மெய்யில் அறிஞர் இல்லாமா அல்லது அவரை பொருளியல் அறிஞர் இல்லாமா சட்ட அறிஞர் இல்லாமா சொன்னார் அனைத்துக்கும் முதலாவதாக மார்க்ஸ் ஒரு புரட்சியாளர் அனைத்திலும் அவர் புரட்சி செய்தார் புரட்சிக்கு அறிவியலை தந்தார் அறிவியலுக்கு புரட்சியை தந்தார் மார்க்ஸும் அவருடைய தொழிலாளர்களுக்காக என்ன செய்தார்கள் என்ற கேள்விக்கு லெனின் இப்படி விடையளித்தார் அவர்கள் தொழிலாளர்கள் தம்மைத்தாமே உணரும்படி செய்தார்கள் அவர்கள் தொழிலாளர்கள் தம்மைத்தாமே அறியும்படி செய்தார்கள் கனவுகளை அகற்றிவிட்டு அந்த இடத்தில் அறிவியலை அமர்த்தினார்

கம்யூனிஸ்ட் மேனிபெஸ்டோவை படித்து விளங்கி கொண்டு மற்றவர்களுக்கு விளங்க வைக்கிற பொறுப்பு எனதாயிற்று பிறகு தூக்கு தண்டனையில் இருக்கிற போதுதான் சாவதற்குள் ஒரு சாதனை புரிய வேண்டும் என்று என்னுடைய அன்பு தோழர் லெனினுடன் சேர்ந்து டாஸ் கேபிட்டல் என்ற அந்த நூலை மொழிபெயர்க்க ஆரம்பித்தோம் சிறை வாழ்க்கையில் பல ஆண்டுகள் அந்த பணியை செய்தோம் மார்க்சை பற்றி நான் சொல்வதானால் அவரை புகழ்ந்து போட்டுகிறவனாக மட்டும் நான் இருக்க முடியாது மார்க்சினுடைய வாழ்க்கையில் பல வகையில் குறிக்கி திறக்கிறார் கிட்டத்தட்ட அறுபது ஆண்டுகளாக என்னோடு வாழ்ந்து வருகிறார் நான் அவரோடுதான் வாழ்ந்து வருகிறேன் தூக்கு கைதியாகவும் வாழ்நாள் சிறை கைதியாகவும் பதினைந்து ஆண்டு காலம் சிறையில் இருந்த போது பெரும்பாலும் தனிமை கோட்டடியில் தான் இருந்தேன் ஆனால் உண்மையில் அது தனிமை கோட்டடி அல்ல எல்லா தனிமை கோட்டடியிலும் என்னோடு மார்ச் இருந்தார் புத்தகமாக இருந்தார் சிந்தனையாக இருந்தார் எப்போதும் அவருக்கு இன்பம் வளர்ப்புக்கிறவராக மட்டும் இருப்பதில்லை கண்ணனை பற்றி பாரதி பாடுகிற போது தோழன் என்றும் தாய் என்றும் தந்தை என்றும் ஆசான் என்றும் காதலன் என்றும் கண்ணமாயின் காதலி என்றும் கண்ணன் என் சத்குரு என்றும் பலவாறு பாடுவார் மார்ஸை பற்றி அப்படி பலவாறு சொல்லலாம் மார்ச் மூலதனத்தை தொட்டு அதை முடிவை

நீங்கள் சிந்திப்பதே மொழியில் தான் சிந்தனையை வெளிப்படுத்துவது மொழியில் தான் சிந்தனையை செயலாக்குவதற்கான முதல் வடிவம் தான் மொழியின் துணை இல்லாமல் இவற்றில் எதுவுமே சாத்தியமில்லை அது வெறும் சிந்தனைகளை உருவாக்குகிற கருவி அதற்கான ஊடகம் என்பதை சிறிய வாக்கியத்திலே சொல்வார் அதைப் பற்றி விரிவாக ஆய்ந்து நாம் செய்ய வேண்டியது ஒரு செய்தியை இந்த நான் சொல்ல வேண்டும் இந்த மேடை என்பதற்காக தொடர் திருமாவர்கள் தலைமையேற்றிருக்கிறார் என்பதற்காக அல்ல திருமாவோடு எனக்கு இருக்கிற நட்பு இருக்கிற உங்களில் பெரும்பாலானவர்களுக்கு இருக்கிற நட்பை விட ஐந்தாம் ஆண்டு நான் சிறையிலிருந்து விடுதலையாகி வந்தேன் நிறைய கூட்டங்கள் மதுரையில் அன்றைக்கு அமைப்பு விடுதலை சிறுத்தைகள் நடத்துகிற ஒவ்வொரு கூட்டத்திலும் அவருக்கு துணையாக நான் இருப்பேன் நாங்கள் நடத்துகிற எல்லா கூட்டத்திலும் அவரும் உரையாற்றுவார் அப்படி தொடர்ந்து ஒரு நெருங்கிய நட்பு பல போராட்டங்களில் இணைந்து கலந்து கொண்டோம் அப்போதெல்லாம் தெரியாத ஒரு செய்தியை பிறகு ஒரு சந்தர்ப்பத்திலே சொன்னார் அது என்னவென்றால் எண்பத்தி ஐந்தில் நான் சிறையிலிருந்து வெளியே வந்த பிறகு மார்க்சின் மூலதனம் பற்றி பல கூட்டங்கள் பேசியிருக்கிறேன் பல வகுப்புகள் நடத்தி இருக்கிறேன் மணிக்கணக்காக பேசியதெல்லாம் உண்டு பேச்சுக்களில் ஒன்றை கேட்ட பிறகு சென்னை பல்கலைக்கழகத்தினுடைய தமிழ் துறை மார்க்சை பற்றி பேசுமாறு என்னை அழைத்தோம் ஒரு சரக்கு எடுத்து வைத்துக் கொண்டு மதிப்பு மாற்று மதிப்பு மதிப்பு பண மதிப்பு என்று பலவற்றை பற்றி பேசுவார் எழுத்துக்களுக்கு அறிவியல் மதிப்பு இலக்கிய மதிப்பு என்று பல மதிப்புகள் இருக்கிறது என்று இந்த இலக்கிய மதிப்புக்கு சான்றாக ஷேக்ஸ்பியரை மற்ற உலக இலக்கியங்களை எல்லாம் அவர் எப்படி எளிதில் கையாண்டார் என்பதை நான் எடுத்து பேசி வந்தேன் சென்னை பல்கலைக்கழகத்தில் தமிழ் ஒரு கூட்டம் நடந்தது இந்த கூட்டத்திற்கு வந்திருந்தவர்களிலே ஒருவர் உங்களுக்கு தெரியுமோ தெரியாத மார்ச் ஊடகத்தை வைத்து கண்ணன் கண்ணன் என்ற பெயருக்கு ஏற்ப கண்ணிழந்த பலருக்கு கண்ணாக இருந்து படிப்பித்தவர் நம்முடைய சாசி ராஜகோபால் அவர்களுடைய உடன் பிறந்தவர் அவரும் அவருடைய துணைவியாரும் அவருடைய சகோதரியும் பல படிக்க வைத்தவர்கள் அவர் அந்த கூட்டத்திற்கு வந்த பிறகு சொன்னார் இதுவரை நான் புராணங்களைப் பற்றி கதாகாலாட்சேபங்கள் கேட்டிருக்கிறேன் முதல் முறையாக மார்சை பற்றி ஒரு காலட்சேபத்தை கேட்டிருக்கிறேன் என்று அவர் சொன்னார் எனக்கு அப்போது தெரியாது பிறகுதான் தெரியும் அன்றைக்கு சென்னை சட்டக்கல்லூரி மாணவராக இருந்த திருமாவளவன் என்ற இளைஞரும் அந்த கூட்டத்தில் இருந்தார்

அவருடைய பொருளியல் அவருடைய அரசியல் இவை யாவும் அறிவியல் சார்ந்தவை இவற்றை கற்க வேண்டும் அதே நேரத்தில் மார்க்சினுடைய பொருத்தப்பாடு என்ன அவர் அழகாக எழுதினார் இலக்கியம் படைத்தார் என்பதெல்லாம் இல்லை உலகெங்கும் ஒடுக்குண்ட மக்கள் விடுதலை பெறுவதற்கு அவர் வழிகாட்டினார் இந்த நாட்டில் சாதி பற்றி ஆய்வு செய்ய வேண்டும் என்றால் அவர் அந்த காலத்தில் நியூயார்க் டெய்லி ட்ரிபியூன் பத்திரிகையில் இந்தியாவின் சாதி அமைப்பு பற்றி எழுதிய கட்டுரைகளை ஆய்வு செய்யாமல் சாதியை நம்மால் விண்டுரைக்க முடியாது இந்தியாவில் பிரித்தானிய ஆட்சி ஏற்படுத்திய விளைவுகளை பற்றி ஒரு கட்டுரை எழுதினார் மூலதனம் நூலில் இந்தியாவில் கிராமப்புறத்தினுடைய சாதி அமைப்பின் அடிப்படை எ சாதி என்பது இன்றைக்கு பலர் சொல்வது போல வெறும் மேற்கட்டுமான கலையும் கலாச்சாரம் மட்டுமல்ல நம்பிக்கை மட்டுமல்ல அது சமூக பொருளாக்க அமைப்பின் அங்கமாக இருப்பதை மார்ஸ் அன்றைக்கே விளக்கி சொன்னார் இன்றைக்கும் பொருத்தப்பாடு சுரண்டல் அற்ற ஒடுக்குமுறையற்ற சாதிய ஒடுக்குமுறையற்ற வர்க்க சுரண்டலற்ற ஒரு சமூகத்தை தேசிய ஒடுக்குமுறை இல்லாத ஒரு சமூகத்தை முழுமையான விடுதையை நோக்கி போராடுகிற ஒரு மக்கள் சமூகத்தை கட்டி எழுப்புவதில் தான் இருக்கிறது அதில் தான் மார்க்சின் பொருத்தப்பாடு இருக்கிறது ஒரு தலைவனோ அறிஞனோ கடந்த காலத்திலே புலவனாக இருந்தான் வல்லவனாக இருந்தான் திறமையாளனாக இருந்தான் என்பதை விட நிகழ்காலத்திய போராட்டத்திற்கு அவன் கருவியாக இருக்கிறான் என்பதுதான் முக்கியம் அந்த கருவியை நாம் பயில்வோம் அதை ஆள கற்றுக்கொள்வோம் நன்றி வணக்கம்